வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா தாங்க செய்ய போகிறோம். இது பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ இந்த பூரி மசாலாவுக்கு நான் ஒரு 3/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். நம்ம முழுசாக வேக வைக்கிறதோட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். முழுசாக வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நடுவில் கொஞ்சம் வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக விசில் விட்டாலும் குழஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சப்பொடி, உப்பு எதுவுமே இப்போ நான் சேர்க்கலை. வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெந்திருக்குது. ரொம்பவும் குழையவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், இந்த தோல் எவ்வளோ மெலீஸாக எடுக்க வருது. கொஞ்சம் கூட அந்த உருளைக்கிழங்கோட சதை அதில் வரவே இல்லை. அதனால் இந்த அளவுக்கு கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சோம்பு வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 3 பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் ரொம்ப கலர்லாம் மாறிடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் வர அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். மற்ற சாமான்களை சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் இன்னும் நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 7 மிளகா சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மிளகா மட்டும்தான். 5-6 பல்லு பூண்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகா வாசனையெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ எல்லாமே வதங்கியாச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ரொம்பவும் மசிஞ்சு வர அளவுக்கு வதக்க வேண்டாம். கொஞ்சம் தக்காளி முழுசாக இருக்கிற மாதிரி வதக்கி எடுத்துக்குவோம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதக்கினா போதும். அது கூடவே ஒரு 5-6 கொத்து புதினா சேர்த்துக்கோங்க. அந்த முனையில் இருக்கிறது மட்டும்தான் சொல்கிறேன் நான். சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம மசிச்சு வச்சு உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கிழங்கு முழுசாக இருக்கிற மாதிரியே பிசைஞ்சு சேர்த்தா போதும்.
இப்போ இது கூட மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு போண்டா செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா ஒரு 4-5 கிளறு கிளறி எடுத்துகிட்டு நம்ம போண்டா கூட செய்திடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் உருளைக்கிழங்கு முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். சப்போஸ் நமக்கு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கிழங்கு வெந்து வரும்போது இன்னும் ரொம்ப கெட்டியாயிடும். நான் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ சேர்த்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் பொட்டுக்கடலை மாவு இல்லைன்னா கடலை மாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க நமக்கு. ஃபைனலாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு பூரியோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருந்துச்சுங்க இது. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நம்ம இந்த மாவு சேர்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தண்ணியில் வெந்தா மாதிரி தான் இருக்கும் உருளைக்கிழங்கு. இது சேர்க்கும் போது நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். நல்லா பூரியோடு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பூரி மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.